அதான் பைபிள் ரீடிங். மேரி ஜோன்ஸ்க்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, ஏசப்பா அந்த கையால் நான் பைபிளை தொட்டு பார்க்கணும்யா, இந்த கையால நான் பைபிளை தொட்டு பார்க்கணும், என் கண்கள் வேத எழுத்துக்களை காண வேண்டும், என் நாவு வேத எழுத்துக்களை உச்சரிக்க வேண்டும். இது நடக்கணும்னா முதல் தேவை படிப்பு அறிவு வேணும். அன்று பள்ளிக்கூடங்களே கிடையாது, நடமாடும் பள்ளி, மொபைல் ஸ்கூல்ஸ். மாதம் ஒரு முறை மரத்தடியில வந்து 4 நாள் வகுப்பு நடத்திட்டு போயிருவாங்க, திரும்ப அடுத்த மாசம் வருவாங்க. எப்படியாயினும் வேதத்தை வாசித்து விட வேண்டும் என்ற வாஞ்சை காரணமாய் மேரி ஜோன்ஸ் மரத்தடியில் போய் உட்கார்ந்தார். வெகு வேகமாக அவள் கல்வி அறிவை கற்றுக்கொண்டாள். இப்பொழுது அவளால் வாசிக்க முடியும். அருகில் உள்ள பட்டணத்துக்கு நடந்து சென்று அங்குள்ள மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவருடைய வீட்டிலே வேதத்தை இரவல் வாங்கி அந்த செல்வந்தருடைய வீட்டின் படிகளிலே அமர்ந்து முதல் முறையாய் வேதத்தை திறக்கிறாள். அவருடைய கரங்கள் நடுங்கியது, கண்களிலே கண்ணீர் வந்தது. ஏசப்பா, அந்த கையால் நான் பைபிளை தொட்டுட்டேன்ப்பா, இப்பொழுது என் கண்கள் வேத எழுத்துக்களை காண்கிறது, என் நாவு வேத எழுத்துக்களை உச்சரிக்கிறது, போதும்பா.